கரூரில் நடந்த துயர சம்பவமானது இப்போ சோசியல் மீடியாவில் பேசும்பொருளாக மாறி இருக்குது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கொடுத்த வாக்குமூலமும் ஊடகங்களுக்கு வெளிவராத பல திடுக்கிடும் வீடியோக்களும் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகிட்டு வருது. இதை பற்றி முழுமையாக இப்போ இந்தியாவில் பார்க்கலாம். கரூர் வேலுசாமிபுரத்தில் தவெக சார்பில் பிரச்சாரம் நடக்கும்போது விபத்து ஏற்பட்டுச்சு. இந்த விபத்தை பற்றி பலரும் பலவிதமாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தவெக தொண்டர்கள் இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியும் மற்ற கட்சிகள் இப்போ இருக்க ஆளுங்கட்சியும் என ஒருத்தரத்தை மாற்றி மாற்றி குறை சொல்லி சோசியல் மீடியாவில் விவாதங்கள் போகிறது நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நிலையில் சம்பவ இடத்தில் நேரில் பார்த்த நபர்கள் ஒரு சிலர் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. தலைவர் விஜய் அவர்கள் கரூர் வேலுசாமிபுரம் பிரச்சாரம் நடைபெறும் இடத்திற்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு வருவார் என சொல்லப்பட்ட நிலையில் காலை பத்து மணிக்கு அந்த பகுதியிலெல்லாம் பேருந்துகள்லாம் நிறுத்தப்பட்டது. மக்கள் கூட்டம் அலைமோதியது. மதியத்துக்கு மேலே ரொம்ப கடுமையான கூட்டம் ஆயிடுச்சு. விஜய் அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியலை. விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சதுமே பவர் கட் ஆயிருச்சு. அந்த இடத்துல ஜெனரேட்டர் வசதி வச்சுருந்தோம். விஜய் அவர்கள் பேசின மைக்குக்கு பவர் கட் ஆயிடுச்சு. அதாவது ஜெனரேட்டர் இருந்த ரூமு அடித்து நொறுக்கப்பட்டதுனால விஜய் அவர்கள் பேசினது பிரச்சார கூட்டத்தில் கேட்கவே இல்லை. கூட்டம் அதிகமாக இருந்தனால பின்னாடி இருந்தவர்கள்லாம் விஜய் அவர்கள் பேசுறதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவே முண்டி அடிச்சுக்கிட்டு உள்ளே வந்தாங்க. இதனால தாங்க விபத்து நடந்துச்சு. கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தனால அந்த பகுதியில் இருந்த கடைகள் மீது அமைக்கப்பட்ட ஹாஸ்பிட்டல் சீட் மீதும் மரத்தின் மீதும் தொண்டர்கள் ஏறி விஜய் அவர்கள் பேசியதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அது உடஞ்சி கீழே விழுந்ததுனால விபத்து ஏற்பட்டுச்சு. அவங்க கீழே விழுந்திருக்கிறத பார்க்காம தொண்டர்கள் அவங்கள மிதிச்சுக்கிட்டே வெளியில போனாங்க. இதனால தாங்க பெரிய சேதம் ஏற்பட்டுச்சு. ஒன்பது மாத கர்ப்பிணி பெண்ணு தன்னுடைய கணவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு கதறி அழுகிறத பார்க்கும்போது இறந்து போன விஷ்ணு குழந்தையோட அம்மா, என்னுடைய பையனை நான் கையில் தான் வச்சுருந்தேன், கூட்ட நெரிசலில் நழுவி விழுந்துட்டான், அவனை நான் தூக்குறதுக்குள்ள எல்லாரும் மிதிச்சிட்டாங்க, அவன் உடம்புல இருக்க உறுப்பெல்லாம் வெளியில் வந்துருச்சுட்டு அவங்க சொல்லி அழுகிறத பார்க்கும்போதும் அடுத்த மாதம் வேலுசாமிபுரத்தை சேர்ந்த ஐடி ஊழியர் ஆகாஷ் கோகுலேஷுக்கு திருமணம் நடக்கிற நிலையில் இந்த சோக சம்பவத்தில் அவங்களே இறந்துட்டாங்க. அவருடைய பெற்றார் இப்படி சடலமாக பார்க்க முடியலையேண்டு அவங்க அழுகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த சோக சம்பவத்தை பற்றி ஒருவரும் ஒரு விதமான கருத்துக்களை பதிவிட்டாலும் ஆனால் உண்மையான இழப்பு அந்த இழந்த குடும்பத்தினருக்கு மட்டும்தாங்க தெரியும். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தொழில்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.